நாளைக்கு 7 மே மாதம் 2024 செவ்வாய்க்கிழமையிலே அருமையான இந்த சித்திரை மாத தர்ப்பணமானது வருகின்றது. காலம்பர 11:42 வரை சதுர்தசி திதி. உடனே அமாவாசை ஆரம்பிக்கின்றது. ஆனால் நாளைக்கு தான் சர்வ அமாவாசை. நீங்கள் தயாராக இருக்க வேண்டியது தாம்பாளம், தர்பை, கட்டைப்புல், பொக்கணம், 3 தர்பையினால் ஆன பவித்திரம், மோதிரம். ஆண்கள் கருப்பு எள்ளு, பெண்கள் வெள்ளை எள்ளு. உட்கார்ந்து கொள்வதற்கு நல்ல ஆசனம், தர்பைப்பாய், நல்ல பித்தளை காப்பர் சொம்பிலே, வெங்கல சொம்பிலே நல்ல ஜலம், தீர்த்தம், வில்வம், துளசி, புண்ணிய நதி தீர்த்தங்கள் இவைகளை சேர்த்து கொள்ள வேண்டும். கடலில் நாளைக்கு எந்த கடலிலும் சமுத்திரத்திலும் பாதுகாப்பாக நீராடுவதற்கு ஏற்ற நாள். அவர்கள் குலதெய்வம் கோவில், அவர்களுடைய தொழிற்சாலைகளும் எத்தனை முறை வேண்டுமானாலும் நாளைக்கு தர்ப்பணம் செய்யலாம். காலை, மதியம், இரவு நினைத்த நேரமெல்லாம் பல முறை தர்ப்பணம் செய்தால் எத்தனையோ நாட்களிலே சந்தியாவந்தனம் பண்ணாமல், அனுஷ்டானம் பண்ணாமல், காயத்ரி சொல்லாமல் இருந்ததற்கு ஒரு விடிவு காலம் ஏற்படும். ஆனால் பித்ரு ஹோமம் செய்து தர்ப்பணம் செய்வது மகா பாக்கியமானது. ஏனால் இந்த அக்னி நட்சத்திரத்தினுடைய ஒரு அற்புதமான நல்ல நாள். தேவர்களுக்கெல்லாம் இந்த அக்னி மூலமாக ஆகூதியாக அந்தந்த தேவதைகளுக்கு ஸ்வதா ஸ்வாகா நம்ம என்ன சொல்கிறோம் ஹோமத்திலே? அக்னயே ஸ்வாஹா அக்னே இதன்னமா வாயுவே ஸ்வாஹா வாயுவதன்னமா சூர்யாய ஸ்வாஹா சூர்யாயதனமா. அப்படி பித்திருக்களுடைய மனைவி அக்னியுடைய மனைவி ஸ்வதா அப்படின்றால் பித்திருக்கள், ஸ்வாஹானா தேவர்கள். இப்படி அக்னிஹோத்திரம் செய்வது, குஸ்மாண்ட ஹோமம் செய்து தர்ப்பணம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களே. அதுவும் செவ்வாய்க்கிழமையிலே வருகின்ற தர்ப்பணமாது மிக மிக நமக்கு எதிர்காலத்திலே எதுவும் எந்த விதமான உபத்திரமும் வியாதி இதை மாதிரி நோய் நொடி இல்லாமல் இருப்பதற்கும், பயணங்களிலே விபத்து, அறுவை சிகிச்சை இப்படி ஏற்பட்டு பேச முடியாமல் படுத்த படுக்கையாக இருக்கின்றவர்களுக்கும் நல்ல நிவாரணம் கொடுக்கும். அப்படி ஏற்படாமல் பாதுகாக்கும். அது அற்புதமான சகல காபந்து தற்காப்பு சக்திகளை கொடுக்கின்ற பித்திருமண்டல பித்திருக்கள் நாளைக்கு, அதாவது ராமேஸ்வரத்தில் ஆரம்பிக்கோ திருராமேஸ்வரம், அகஸ்தியான்பள்ளி, வேதாரண்யம், கோடியக்கரை, திருச்சி அம்மா மண்டபம், பூவாளூர் கயா பல்குனி நதி, திருக்குற்றாலம், பாபநாசம், அம்பாசமுத்திரம், இப்படியே நீங்கள் ஆரம்பித்து திருராமேஸ்வரம், குருவி ராமேஸ்வரம், திருவாரூர் கமலாலயம், ஆடக புஷ்கரணி, மன்னார்குடி, ராஜமன்னார்குடி, ஹரித்ரா நதி தீர்த்தம், இப்படி திருவல்லிக்கேணி பிருந்தாரண்ய கஷேத்திரம், இப்படி பாண்டிச்சேரியில் உள்ள படே சாஹிப் மகானுடைய ஆலயத்திலும் பல பல கோடி ஜீவ சமாதி ஜீவாலயம், திருவிருசல், பிருந்தாவனம், அதிஷ்டானம் இவைகளிலும், திருவண்ணாமலை சுற்றிலும், தேனிமலை, காஞ்சாத்மலை, மேல மேல நிலை, செவலூர், இப்படி பல இடங்களிலும் ஆத்மநாத சுவாமியினுடைய குருந்தை மரத்தினுடைய அடியிலும், கொன்றையடி விநாயகருடைய பனை மரத்து அடியிலும், பட்டீஸ்வரம் கோபிநாத பெருமாள் ஆலயத்திலே உள்ள இரட்டை பனை மரத்தில் சாட்சியிலும் பண ஓலையிலே அங்கே தர்ப்பணம் செய்வதும், மன்னார்குடி பாமணி சிவாலயத்தில் செய்வதும், மதுரைக்கு பக்கத்தில் குருவித்துறை சித்திரை நட்சத்திரம் உள்ள குருவித்துறையினுடைய அந்த வைகை நதியிலே தர்ப்பணம் செய்வதும், மானாமதுரையிலே தர்ப்பணம் செய்து ஆஞ்சநேயர் கொடியை சொருகி வைகை ஆற்றிலே தர்ப்பணம் செய்து வடைமாலையிலே ஹோமங்கள் செய்வதும், பல பெருமாள் ஆலயங்களிலே தகுந்த உத்தரவு பெற்று தர்ப்பணங்கள் செய்து வைப்பதும், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தர்ப்பணம் செய்வதும், வண்டியூர் மாரியம்மன் கோயில் தெப்பக்கரையிலே தெப்பக்குளத்திலே நாளை காலை 6லேருந்து 7, 1லேருந்து 2 இந்த இடத்திலே செவ்வாய் நேர கோரை நேரத்தில் தர்ப்பணம் செய்தால் புதிய புதியமான அற்புதமான நல்ல வாகனங்கள் அமைகின்ற அற்புதமான நல்ல நாள். மருத்துவர்கள் தர்ப்பணம் செய்தே ஆக வேண்டும். பல கோடி கர்மாக்களை சேர்த்து கொள்கின்ற வக்கீல்கள், நீதித்துறையில் உள்ளவர்கள், நீதிபதிகள், ராஜ்யத்தை ஆளுகின்றவர்கள், முதலமைச்சர்கள் முதல் பெரிய அமைச்சர்கள் வரை நாளைக்கு அவர்கள் தலைவர்களுக்கு குல தெய்வங்களை வணங்கி அவர்களுடன் அவருடைய வீட்டிலே அவர்களுடன் சேர்ந்து வாழ்ந்து இறந்தவர்களுக்கு, விபத்தில் இறந்தவர்களுக்கு, அகால மரணம் வந்தவர்களுக்கு, போரினால் இராணுவத்தில் காவல்துறையிலே பணியாற்றி கொண்டு இருக்கும்போதே உயிரிழந்தவர்களுக்கெல்லாம் அவரவர்கள் துறையில் உள்ளவர்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். திருவள்ளூர் ஸ்ரீ ஹிருதபாவ நாசினி தீர்த்தத்திலே செய்ய வேண்டும். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆலயத்திலும் சித்திரை குளத்திலும் தர்ப்பணம் செய்வது மிக விசேஷம். ஒவ்வொரு கடற்கரையிலும் நீராடி நாளைக்கு தர்ப்பணம் செய்யலாம். திருப்புல்லானி சேது சமுத்திரத்திலே கரையேற்றம் செய்ய வேண்டியவர்கள் செய்யலாம். காசி, ராமேஸ்வரம், கயா, இப்படி ருத்ரப்பிரயாக், தேவப்பிரயாக், கர்ணப்பிரயாக் இந்த இடங்களிலும் கௌரி குண்டத்திலும் தர்ப்பணம் செய்வது, பத்ரிநாத்திலே பிரம்மகபாலத்திலே பிண்டம் வைத்து தர்ப்பணம் செய்வது, ஹரித்வாரிலே அர்க்கியம் விட்டு தர்ப்பணம் செய்வது, ரிஷிகேசிலே அர்க்கியம் விட்டு தர்ப்பணம் செய்வது, இப்படி குருக்ஷேத்திரத்திலே பஞ்சத்வாரகையிலே இப்படி தர்ப்பணம் செய்வது, மாத்ருகயா பித்ருகயா தெய்வத்தில் பண்ணுறது, நேமம் அமிர்தாம்பிகை ஆமுண்டேஸ்வரர் கோயிலிலே படித்துறையில் இறங்கும் பொழுது இடதுகை பக்கம் ஆண்களுக்கும் வலதுகை பக்கம் பெண்களுக்கும் தர்ப்பணம் செய்து மகிழ்ப்பது, இப்படி ஹிருதபாவநாசனி தீர்த்தத்திலே முறையாக தர்ப்பணம் செய்வது, திருக்கோயிலில் உள்ள ரகோத்தமனுடைய சுவாமியினுடைய பிருந்தாவனத்திலே தக்க அனுமதி பெற்று தர்ப்பணம் செய்து சத்துமாவு உருண்டைகளை அங்கேயே செய்து படைத்து விநியோகம் செய்து அற்புதமான பலன்களை பெறுவது, பல கோடி ஜீவாலயங்களை தர்ப்பணம் செய்வது, இப்படி ஷிரடி சாய்பாபா ராகவேந்திர சுவாமியினுடைய பிருந்தாவனங்கள் அதிஷ்டானங்களிலே தர்ப்பணம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். எதிர்வரும் காலத்திற்கு நமக்கு முக்கியமான பல தடைகளை எல்லாம் உடைத்து எறிகின்ற ஒரு அற்புதமான நல்ல நாள் அமாவாசை. பித்ருமண்டலத்திலிருந்து சகல கோடி பித்ருக்கள் நம்மிடம் கூப்பிடுவதற்கு முன் ஓடோடி வந்து நிற்பார்கள். ஏதோ ஒரு காரியத்துக்காக நம்ம போயிட்டு விட்டோம், மறந்துட்டோம் என்று விட்டு விடாதீர்கள். பித்ரு சாபம் தொடர்ந்து தாக்கும், அதை அனுபவிப்பவர்கள் உண்டு. அந்த தர்ப்பணத்தை நித்திய தர்ப்பணமாக செய்யும் பொழுது அதில் சந்தோஷத்தை மட்டுமே கிடைக்கின்ற எந்த அனாவசியமாக செலவு இல்லாமல் எளிய முறையிலே குறைந்த செலவிலே நிறைந்த சந்தோஷத்தை கொடுக்கின்ற தர்ப்பணம், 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 இதுதான் அர்ப்பணம், அர்ப்பணம், அர்ப்பணம் செய்து ஏழைகளுக்கு அன்னதானம், நிறைய நீர்மோர் தானம், அக்னி நட்சத்திரமாக இருக்கிறது தீபாம்பாள்புரத்திலே அதுவும் கொடுப்பது, பூவாளூர் கயா பல்குனி நதி தேட்டத்திலே திருமூலநாதர் குங்கும சௌந்தரி ஆலயத்தில் கொடுப்பதும், பட்டுக்கோட்டை பர்தினியம் கீழ் சூரிய மூலையிலே சூரியனார் கோயிலே, அப்படி திருலோக்கி ஸ்ரீராப்தி சயனநாத நாராயண பெருமாள் கோயிலும், நெல்லித்தோப்பு நித்திய விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலும், கொற்கை நித்திய விஷ்ணு பிரதோஷ காலத்திலும், கோபிநாத பெருமாள் ஆலயத்திலும், இப்படி சுவாமிமலையிலே 60 படிகளை தரிசனம் செய்து மஞ்சள் குங்குமம் பூசி அங்கே உள்ள தீர்த்தத்தில் தர்ப்பணம் செய்வதும், மதுரை என்பதிலே எங்கு பார்த்தாலும் தர்ப்பணம் செய்வதும், இன்மையில் நன்மை தருவார் ஆலயத்திலே முறையாக தர்ப்பணம் செய்து இந்த ஜீவித காலத்திலே நன்மை பெறுவதற்கு நல்ல உதவும் காலம். உத்தரவாகினியாக ஓடுகின்ற குருவித்துறை மற்றும் சென்னை படாளம் அருகில் உள்ள அரசர் கோவிலிலே அந்த நதியானது பாலாறானது உத்தரவாகினியாக ஓடுகின்றது. இந்த இடங்களில் திருமழப்பாடியிலும் அப்படி உத்தரவாகினியாக ஓடுகின்ற இடத்திலே தர்ப்பணம் செய்வதும், இந்த உத்தராயணத்திலே அதிகமான அர்க்கிய பூஜை புனஸ்காரங்கள் செய்து அக்னிலோக சித்தர்களை வழிபடுவதும், நித்திய அக்னிஹோத்திரம் கூஷ்மாண்ட ஹோமம் செய்வதும், பிரம்ம யக்கியத்திலிருந்து தினமும் தேவ ரிஷி பித்திரு தர்ப்பணம் செய்வதும் தான் நமக்கு எதிர்காலத்திலே நல்லதை தரும். எளிமையான தர்ப்பணத்தை செய்வதற்கு நீங்கள் தாம்பாளம், பித்தளை தாம்பாளம், செப்பு தாம்பாளம், சொம்பு, ஜலம், தர்ப்பை, புக்கணம், கருப்பு எள்ளு ஆண்கள், வெள்ளை எள்ளு பெண்கள், 3 தர்ப்பையினாலான தர்ப்பை மோதிரம், உட்கார்ந்தவர்களுக்கு நல்ல மணப்பலகை, தர்ப்பைப்பாய் இவைகளை வைத்துக் கொள்ள வேண்டும். அண்டங்காக்கை மற்றும் காக்கைகளுக்கு உணவு தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். பசுமாடு கோபூஜை செய்து அதனுடைய சாட்சியாகவும் யானையினுடைய நிழலிலே கெஜசாய தர்ப்பணம் செய்வதும், கஜ பாததூளி தர்ப்பணம் செய்வதும் தகுந்த யானைப்பாகனிடம் உத்தரவு வாங்கி நாளைக்கு செய்யும் பொழுது சதுர்த்தசி திதி காலத்திலே சதுர்த்தி சதுர்த்தசி திதி காலத்திலே யானைக்கு வயிறார உணவுகளை கொடுத்து சுத்தமான கேழ்வரகை தயாரித்து மாவை தயாரித்து அதை இன்றே களிகண்டி ஆற வைத்து அதில் கருப்பட்டி தூளை கலந்து நாளைக்கு நிறைய 8 கிலோவுக்கு குறையாமல் பெரிய பெரிய உருண்டையாக செய்து 3 கிலோவுக்கு குறையாமல் கருப்பட்டியை சேர்த்து யானைக்கு கொடுத்து யானையை வணங்கி கஜசாயை கஜபாத தர்ப்பணம் செய்வதும் நல்ல தைரிய சக்தியை எந்த காலத்திலும் கொடுக்கும், எப்பேற்பட்ட தோஷத்திற்கும் நிவர்த்தி தரும் அற்புதமான ஸ்தலம். நாளைக்கு எள்ளினால் ஆன எள்ளுருண்டை சாதம், எள் கலந்த தேங்குழல் முறுக்கு இப்படி செய்வது, தானம் கொடுப்பதும், அதிதி போஜனம் செய்வதும், முழு இலையிலே வடை பாயசத்துடன் தானம் தர்மம் செய்வதும், திருவையாறிலே ஐயாரப்பன் சன்னதியிலும் பஞ்சநதீஸ்வரர் கோயில் செய்வதும், ஜடாமூட நாயகி தயாநிதீஸ்வரர் ஆலயத்தில் செல்வதும், திருமங்கலம் ஸ்ரீ சாமவேதீஸ்வரர் ஆலயத்தில் தர்ப்பணம் செய்வதும், சமயபுரம் மாரியம்மன் கோயிலிலே போஜேஸ்வருடைய சன்னதியிலே தர்ப்பணம் செய்வதும், அன்னபூர்ணி எங்கெங்கெல்லாம் இருக்கின்றாலோ அன்னபூர்ணி, ஓதவனேஸ்வரர், கிருபாகரேஸ்வரர், காசி அன்னபூர்ணி, திருப்பரங்குன்றத்திலே உள்ள 6 அன்னபூர்ணியினுடைய க்ஷேத்திரத்தில் தர்ப்பணம் செய்வதும், அன்னப்பஞ்சம் இல்லாமல் இருப்பதும், பட்சிகளுடைய சத்தம் ஒலி கேட்கும் படி தர்ப்பணம் செய்வதும், ஆலயத்தினுடைய கோபுரத்தை தரிசனம் செய்து கொண்டு தர்ப்பணம் செய்வதும், மேலும் தர்ப்பணத்தினுடைய மகிமையை தக்க சர்க்குரு மூலம் கேட்டு உணர்ந்து செய்வதும் அதி அற்புதமான நல்ல பலன்களை தரும். அவர்கள் குல வழக்கப்படி விபூதி, திருநீறு, கோபிச்சந்தனம், திருநாமம் இட்டுக்கொண்டு தர்ப்பணம் செய்யவும் செய்து அவர்கள் குருக்கு தக்க காணிக்கையோ அவர்களை வணங்கி ஆசீர்வாதம் பெற்று உங்களுடைய பெற்றோர்களை தாய் தந்தையர்களை விழுந்து வணங்கி 3 முறையான வலம் வந்து அவருடைய ஆசிகளை பெற்றால் நல் சந்ததிகள் உடனடியாக உற்பத்தியாகும். ஒவ்வொரு வியாதிக்கும் தர்ப்பணத்தினால் நிவாரணம் பெற முடியும். நாளைக்கு இளநீர், தேன், புடலை விதையினால் சேர்த்து சொரை குடுக்கையில் வைத்து தர்ப்பணம் இடுகின்றவர்களுக்கு பல கோடி ஒரு ரகசியமான அதிசயங்கள் ஒன்று நடக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளால் அருணாச்சலா சங்கல்பத்தை கேட்டு.